சிக்னேச்சர் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன் இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எவ்வளவோ பிரச்சனைகள் எவ்வளவோ கவலைகள் எவ்வளவு இன்பமில்லா வாழ்க்கை இருந்தாலும் அதை இன்பமயமாக்க கூடிய எளிய பூஜை வழிபாட்டு முறைகளை செய்யும் பொழுது கண்டிப்பாக வாழ்க்கை மாறும் இறைவன் என்பது நம்பக்கூடிய ஒரு விஷயம் வழிபடும் பொழுது எந்த விஷயமாக இருந்தாலும் அது கண்டிப்பாக நடக்கும் நமக்கு நம்பிக்கை என்பது வர வேண்டும் அந்த நம்பிக்கை இல்லை அப்படின்னா நம்ம எந்த விஷயத்தை செய்தாலும் முரண்பாடாக இருக்கும் அப்போ நாம தெய்வத்தை வணங்கும் பொழுது நம்பிக்கையோடு வழிபட வேண்டும் இப்போ எவ்வளவோ நம்பிக்கை இல்லா வழிபாட்டு முறைகளை நீங்கள் சில செய்யும் பொழுது மன உறுதியுடன் நம்பிக்கையுடன் செய்து பொழுது உங்களுக்கு அது சீக்கிரமாகவே நிறைவேறிவிடும் சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு விநாயகருக்குரிய பூஜைகள் வருவதுண்டு மாதம் தோறும் அந்த நாளில் நீங்கள் வாழை பழங்கள் வாங்கி அங்குள்ள பக்தர்களுக்கு கொடுக்கும் பொழுது பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் இது விநாயகர் அப்படின்னாலே நாம விநாயகரை நினைக்க ஆரம்பித்தாலோ வணங்க ஆரம்பித்தாலோ கண்டிப்பாக பிரச்சனைகள் அகன்று விடும் அதனாலதான் அவருக்கு அனைத்து இடங்களிலும் விநாயகர் இருப்பார் மஞ்சளிலும் இருப்பார் மண்ணிலும் இருப்பார் வீடியோரங்களில் இருப்பார் நம்ம வீட்டிலையும் நிறைஞ்சி இருக்கிறது விநாயகர் கடவுள் அவருக்கு சங்கடகர சதுர்த்தி சங்கடங்களை அழித்து கொடுப்பவர் சங்கடம் எவ்வளவு பெரிய சங்கடமாக இருந்தாலும் அதை வேரோடு அறுத்து கொடுப்பவர் விநாயகர் ஆவார் அதனால அந்த சங்கட சதுர்த்தி அன்று நீங்கள் வாழைப்பழங்கள் வாங்கி உங்களால் முடிந்த அளவு எண்ணிக்கை எவ்வளவு என்று இல்லாமல் ஒரு தார் வாழைப்பழம் வாங்கி கூட நீங்க கொடுக்கலாம் ஆனால் அது உங்கள் விருப்பம் எவ்வளவு வாங்க முடியுமோ அத்தனை வாழைப்பழங்கள் காம்போடு வாங்கி நீங்கள் பக்தர்களுக்கு கொடுக்கும் பொழுது விநாயகருக்கு வெற்றிலை பார்க்க இரண்டு வாழைப்பழங்களை அருகம்புல் சாற்றி அவருக்கு படைத்துவிட்டு ஒரு தேங்காய் உடைத்து அவருக்கு படைத்துவிட்டு அடுத்து நீங்கள் அங்குள்ள பக்தர்களுக்கு அந்த வாழைப்பழங்களை கொடுக்கும் பொழுது உங்களுடைய கஷ்டங்கள் பறந்தோடிவிடும் ஒரு மாதம் கொடுத்துட்டீங்கன்னா மறுமாதமே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் இதனை செய்து பாருங்கள் அடுத்ததாக விநாயகர் வீட்டுல இருந்தது அப்படின்னா அவரை ஒரு சின்ன விநாயகரை அரிசியில வைங்க பச்சரிசி நிரப்பி அதுல அந்த விநாயகரை விக்கிரகங்களாக இருந்தால் சிறிய அளவுல மிக சிறிய அளவு விநாயகர் வாங்கி அதை அந்த பச்சரிசியில் வைத்து ஒரு மஞ்சள் அவர் முன்னாடி குண்டு மஞ்சளோ விரல் மஞ்சளோ வச்சு நீங்கள் வழிபடும் பொழுது அந்த விநாயகர் உங்களுக்கு நல்லது செய்வார் பூஜை அறையில் அரிசியில் இருக்கக்கூடிய விநாயகர் நல்லது செய்வார் உங்களுக்கு தண்ணி பிரச்சனை நிறைய இருக்கு சங்கடமா இருக்கு ஒரு வீட்ல அப்படின்னா நீங்க தண்ணீரில் வச்சு விநாயகரை வழிபடலாம் அந்த நீரை தினம் தினம் மாற்றிக் கொள்ளலாம் அதுல பச்சை கற்பூரம் தூங்கிவிட்டு அந்த தண்ணீல இருக்கிற விநாயகர் கூட உங்களுக்கு நல்லது செய்வார் அடுத்து மஞ்சள் பிள்ளையார் தினமும் பிடித்து அதிகாலையில இரண்டு அருகம்பூல் சாற்றி அவரை நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து வழிபட்டு அந்த நாற்பத்தி எட்டு விநாயகரையும் எடுத்து கொண்டு போய் நீங்க ஆற்றம் தரையும் உள்ள நிலைகளில் நீங்க அதை கரைச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வினைகள் அகன்று விடும் அடுத்ததாக தினம் தினம் ஒரு ரூபாய் நாணயத்தை உங்க தலையணி கடையில வச்சு நீங்க தூங்கிட்டு மறுநாள் அதை ஒரு உண்டியல்ல சேர்த்து நாற்பத்தெட்டு தினங்கள் முடிஞ்ச உடனே அந்த உண்டியல் பணத்தை ஒரு ஆலயத்துக்கு சேர்த்தணும் அப்ப நாற்பத்தி எட்டு ரூபாய் வரும் உங்களுடைய பெரும் பிரச்சனைகள் அகன்றுவிடும் மனதுக்கு நிம்மதி கிடைக்கும் அதை தினம் செய்து கொள்ளலாம் ஒரு நாள் வைத்த பணத்தை மறுநாள் வைக்க என்பதற்கு நிறைய சக்தி இருக்கு அந்த ஒரு ரூபாய் அப்படின்னாலே நமக்கு அது ஆற்றல் அதிகம் சக்தி அதிகம் அந்த எண்ணிக்கை என்பது நம்பர் ஒன் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்க பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டீங்க அப்படின்னா நிறைய நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும் இது வந்து மிக பிரமாண்டமான செலவு செய்து நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் கிடையாது மிக அரிய விஷயங்கள் தான் மனதார நம்பிக்கையோடு செய்யும் பொழுது யாவும் நல்லதே நடக்கும் அப்படின்னு நினைச்சு செய்யலாம் அடுத்ததாக இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை ஒரு வேண்டுதல் பண்ணி மஞ்சள் துணியில் முடியும் பொழுது இரண்டு விஷயங்கள் உங்களுக்கு அந்த இரண்டு கிரகங்கள் வேலை செய்யும் மஞ்சள் துணி என்பது ஒரு கிரகம் இந்த ஒரு ரூபாய் என்பது ஒரு கிரகம் இரண்டையும் நீங்கள் முடிச்சு போட்டு நீங்கள் வேண்டுதலோடு அங்கே வைக்கும் பொழுது ஏதாவது மாரியம்மன் ஆலயங்கள்ல நீங்க அந்த ரூபாய் சேர்த்துட்டீங்கன்னா உங்கள் பிரச்சனைகள் தீர்ந்த பிறகு நீங்க வேண்டியது அந்த ஒரு சேர்த்திருங்க அப்போதும் உங்களுக்கு நல்லது நடக்கும் இப்படி நிறைய விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் தான் ஆனா சக்தியான விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் ஒரு சந்திக்க